Origin by Dan Brown. அத்தியாயம் 87. அந்த தனித்திருக்கும் பிரார்த்தனை கூடத்தின் முக்கிய கருவறைக்குள் லெங்டனும் ஆம்ராவும் இரண்டடுக்கு சூப்பர் கம்ப்யூட்டரின் விட்டத்தை சுற்றி வந்து வின்ஸ்டனின் குரலை பின்தொடர்ந்தனர். அவர்களுக்கு கனத்த கண்ணாடிகளின் ஊடாக உள்ளே இருந்த பிரம்மாண்ட இயந்திரத்தில் இருந்து வெளிவரும் ஆழ்ந்த அதிர்வொலி கேட்டது. லெங்டனுக்கோ ஒரு கூண்டுக்குள் அடைக்கப்பட்ட பூதத்தை உற்று பார்க்கின்ற பயங்கர உணர்வுதான் ஏற்பட்டது. அந்த இரைச்சல் மின்னணு சாதனங்களால் அல்லாமல் இயந்திரங்கள் அதிகப்படியாக சூடாவதில் இருந்து பாதுகாக்கும் வகையில் அதன் மையத்தில் வரிசையாக அமைந்திருக்கும் பெரிய மின் விசிறிகள், வெப்ப குளிர்விப்பிகள் மற்றும் நீர்ம குளிர் குழாய்களால் ஏற்பட்டவையாகும். உள்ளே காதடைக்க வைக்கும் என்றான் வின்ஸ்டன். உறையவும் வைக்கும். நல்ல வேளையாக எட்மண்டின் ஆய்வகம் இரண்டாவது தளத்தில் இருக்கிறது. ஒரு பிடிமானமற்ற சுழல் படிக்கட்டு மேல் நோக்கி உயர்ந்து கண்ணாடி வேலியின் வெளிப்புற சுவற்றோடு பொருந்திருந்தது. வின்ஸ்டனின் கட்டளைப்படி படிக்கட்டுகளில் ஏறிய லெங்டனும் ஆம்ராவும் ஒரு கண்ணாடி சுழல் கதவுக்கு முன்பாக ஒரு உலோக மேடையில் தாங்கள் நிற்பதை கண்டனர். எட்மண்டின் ஆய்வகத்திற்கான இந்த எதிர்கால நுழைவாயில் ஒரு புறநகர் பகுதி வீட்டை போல் அலங்கரிக்கப்பட்டிருப்பது லெங்டனுக்கு வேடிக்கையாக தோன்றியது. வரவேற்பு விரிப்பு, போலியான பானையில் வைக்கப்பட்ட செடி மற்றும் ஒரு சிறிய இருக்கைக்கு கீழே எட்மண்டனுடையதாக இருக்கலாம் என்று லெங்டன் வருத்தத்துடன் உணரத்தக்க வகையில் இருந்த ஒரு ஜோடி காலணிகள் ஆகியவற்றால் அது அமைக்கப்பட்டிருந்தது. கதவுக்கு மேலே ஒரு சட்டகமிடப்பட்ட செய்தி தொங்கிக் கொண்டிருந்தது. வெற்றி என்பது உற்சாகத்தை இழந்து விடாமல் ஒரு தோல்வியில் இருந்து மற்றொன்றை நோக்கி செல்வதற்கான திறனே ஆகும். வின்ஸ்டன் சர்ச்சில். இன்னமும் சர்ச்சில் தான் என்ற லெங்டன் அதை ஆம்ராவுக்கு காட்டினார். எட்மண்டின் விருப்பத்துக்குரிய மேற்கோள் என்று ஒத்திசைத்தான் வின்ஸ்டன். இது கணிப்பொறிகளின் மகத்தான தனி வலிமையை குறிக்கிறது. கம்ப்யூட்டர்களா என்று கேட்டாள் ஆம்ரா. ஆமாம், கம்ப்யூட்டர்கள் முடிவே இல்லாமல் நீடித்திருப்பவை. விரக்தியின் தடயமே இல்லாமல் என்னால் கோடான கோடி முறைகளுக்கு தோல்வியடைய முடியும். ஒரு பிரச்சனையை தீர்ப்பதற்கு நான் முதலில் முயற்சியில் கொண்டிருந்த அதே ஆற்றலை கோடியாவது முறையிலையும் கொண்டிருப்பேன். மனிதர்களால் அது முடியாது. ஆமாம், லெங்டன் ஒப்புக்கொண்டார். நான் வழக்கமாக என்னுடைய கோடியாவது முயற்சிக்கு பின்னர் கைவிட்டு விடுவேன். ஆம்ரா புன்னகைத்தபடியே கதவை நோக்கி நகர்ந்தாள். உள்ளே இருக்கும் இந்த தளம் கண்ணாடியால் ஆனது என்று அந்த சுழல் கதவு தாமாகவே திரும்பி தொடங்கிய போது சொன்னான் வின்ஸ்டன். அதனால் உங்கள் ஷூக்களை கழற்றிவிடுங்கள்.
சில நொடிகளுக்குள்ளாக ஆம்ரா தன்னுடைய ஷூக்களை கழற்றிவிட்டு சுழலும் வாயிலுக்குள்ளாக வெறுங்காலை எடுத்து வைத்தாள். லெங்டனும் அதையே பின்பற்றுகையில் எட்மண்டின் வரவேற்பு தலைவிரிப்பில் ஒரு வழக்கத்திற்கு மாறான செய்தி எழுதப்பட்டிருப்பதை லெங்டன் கவனித்தார். 127.0.0.1 போன்று எந்த இடமும் கிடையாது. வின்ஸ்டன், இந்த தரைவிரிப்பு எனக்கு புரியவில்லை. லோக்கல் ஹாஸ்ட் என்று பதிலளித்தான் வின்ஸ்டன். லெங்டன் அந்த தரைவிரிப்பை மறுபடியும் படித்தார். அப்படியா என்ற அவர் அதையே பார்த்து கொண்டிராமல் தொடர்ந்து அந்த சுழலும் கதவின் ஊடாகச் சென்றார். கண்ணாடி தளத்திற்குள் லெங்டன் காலடி எடுத்து வைத்ததும் ஒரு தீர்மானமில்லாத நிச்சயமின்மையை உணர்ந்தார். தன்னுடைய கால் உறைகளில் அந்த ஒளிபுகும் பரப்பில் நின்று கொண்டிருப்பதே அவரை போதுமான அளவுக்கு திடுக்கிட வைத்திருந்தது. ஆனால் மேரே நாஸ்டம் கம்ப்யூட்டருக்கு நேர் மேலே மிதந்தபடி கீழிறங்குவது அவரை இரு மடங்கு திக்குமுக்காட செய்தது. அவ்விடத்தின் மேலே இருந்து கீழிறங்கும் பெருத்த அடுக்குகளை பார்க்கையில் சீனாவின் புகழ்பெற்ற ஷியான் தொல்பொருள் ஆராய்ச்சி குழிக்குள் இருக்கும் டெட்ராகோட்டா வீரர்களின் இராணுவத்தை உற்று நோக்குவதையே அது லெங்டனுக்கு ஞாபகப்படுத்தியது. ஆழ்ந்து மூச்சுவிட்டு கொண்ட லெங்டன் தன்னுடைய கண்களை தனக்கு முன்பிருக்கும் விசித்திரமான வெளியை நோக்கி உயர்த்தினார். ஹெட்மண்டின் ஆய்வகம் உலோகம் நீல சாம்பல் வண்ண கியூபினால் ஆக்கிரமிக்கப்பட்டிருக்கும் ஒரு ஒளிபுகும் செவ்வகமாக இருப்பதை தான் அவர் முன்னதாக பார்த்திருக்கிறார். அதனுடைய பளபளப்பான மேற்பரப்பு அதை சுற்றியுள்ள எல்லாவற்றையும் பிரதிபலிக்கும். அந்த கியூபிற்கு வலதுபுறத்தில் அந்த அறையின் ஒரு முனையில் ஒரு அரைவட்ட மேசை, 3 பெரும் LCD திரைகள் மற்றும் வகை வகையான விசை பலகைகள் ஆகியவற்றை கொண்டிருக்கும் ஒரு அதி நேர்த்தியான அலுவலக அறை அமைந்திருந்தது. கட்டுப்பாட்டு மையம் என்று ஆம்ரா கிசுகிசுத்தாள். அதை ஆமோதித்த லெங்டன் அந்த அறையின் நேரெதிர் முனையை நோக்கி பார்த்தார். அங்கே ஒரு கீழ்த்தளத்தில் கைப்பிடி நாற்காலிகள், ஒரு சோஃபா மற்றும் உடற்பயிற்சி இருசக்கர வாகனம் ஆகியவை வைக்கப்பட்டிருந்தன. ஒரு சூப்பர் கம்ப்யூட்டிங் மனிதனுடைய குகை என்று நினைத்து கொண்ட லெங்டன் தன்னுடைய திட்டப்பணியை செய்வதற்கான எல்லாம் இருந்தும் இந்த கண்ணாடி பெட்டிக்குள் வைத்தா தன்னுடைய வேலைகளை செய்திருப்பான் என்று சந்தேகப்பட்டான்.
இங்கே அவன் எதைத்தான் கண்டுபிடித்திருக்கிறான்? லெங்டனின் ஆரம்ப கட்ட தயக்கம் போய்விட்டது. இப்பொழுது அறிவுத்திறனுடைய பேர் ஆர்வத்தின் இழுவிசை அதிகரித்து செல்வதை அவரால் உணர முடிந்தது. அது இங்கே திரைவிலகப்பட்ட புதிர்கள் என்ன என்பதையும், ஒரு மேதையின் மூளை மற்றும் ஒரு சக்தி வாய்ந்த கம்ப்யூட்டர் ஆகியவற்றின் கூட்டிணைப்பில் எத்தகைய ரகசியங்கள் தோண்டி எடுக்கப்படுகின்றன என்பதையும் அறிந்து கொள்வதற்கான ஆவல். ஏற்கனவே அந்த தளத்தை கடந்து சென்று மிகப்பெரிய கியூபை நோக்கி சென்றுவிட்ட ஆம்ரா அதனுடைய பளபளப்பாக்கப்பட்ட நீல சாம்பல் நிற மேற்பரப்பை திகைத்து போய் பார்த்து கொண்டிருந்தார். லெங்டனும் அவளுடன் சேர்ந்து கொள்ள இருவரும் அதனுடைய பளிச்சிடும் வெளிப்புறத்தில் பிரதிபலித்தனர். இது ஒரு கம்ப்யூட்டரா என்று லெங்டன் வியந்தார். கீழே உள்ள இயந்திரங்களைப் போன்று அல்லாமல் இது ஆழ்ந்து அமைதியுற்றிருந்தது. நகர முடியாத ஜடமாக ஒரு ஒற்றை உலோகம். இந்த இயந்திரத்தின் நீலச்சாயல் 1990ஆம் ஆண்டின் டீப் ப்ளூ என்ற சூப்பர் கம்ப்யூட்டரை அவருக்கு ஞாபகப்படுத்தியது. அந்த கம்ப்யூட்டர் உலக சதுரங்க சாம்பியனான கேரி காஸ்பரோவை தோற்கடித்து உலகையே அதிர்ச்சிக்கு உள்ளாக்கியது. நீங்கள் உள்ளே சென்று பார்க்கிறீர்களா? மேலே இருந்த ஒலிபெருக்கி தொகுதியிலிருந்து வின்ஸ்டன் கேட்டான். ஆம்ரா மேல் நோக்கி திடுக்கிட்டு பார்த்தாள். கியூபிற்கு உள்ளேயா? ஏன் கூடாது என்றான் வின்ஸ்டன். அதனுடைய உள்ளார்ந்த வேலைகளை உங்களுக்கு காட்டுவதற்காக ஹெட்மன் பெருமைப்பட்டிருப்பார். அவசியமில்லை என்ற ஆம்ரா தன்னுடைய கண்களை ஹெட்மண்டின் அலுவலகத்தை நோக்கி திருப்பினாள். நான் பாஸ்வேர்டை உள்ளிடுவதிலேயே கவனம் செலுத்துகிறேன். எங்களால் அதை எப்படி செய்ய முடியும்? அதற்கு ஒரு சில நொடிகள் தான் ஆகும். நமக்கு இப்பொழுது கூட தொடங்குவதற்கு முன்னர் 11 நிமிடங்களுக்கும் மேல் நேரம் இருக்கிறது. உள்ளே சென்று பாருங்கள். அவர்களுக்கு முன்னால் ஹெட்மண்டின் அலுவலகத்தை பார்த்தபடி இருக்கும் அந்த கியூபின் ஒரு பக்கத்தில் இருந்த முகப்பு தன்னை தள்ளி திறந்து கொண்டு ஒரு கெட்டியான கண்ணாடி பலகையை வெளிப்படுத்தியது. லெங்டனும் ஆம்ராவும் அதை சுற்றி நின்று ஒளிபுகும் நுழைவாயிலில் தங்களுடைய முகங்களை வைத்து அழுத்தினர். அடர்த்தியாக கட்டப்பட்ட மற்றொரு மின்கம்பி கொத்துகளையும் மினுங்கும் விளக்குகளையும் பார்க்க போகிறோம் என்றுதான் லெங்டன் எதிர்பார்த்திருந்தார். அவரை திக்குமுக்காட செய்யும் வகையில் ஒரு சிறிய காலியான அறையை போல் இருளும் வெறுமையும் அந்த கியூபிற்குள் இருந்தன. அந்த அறை ஏதோ நடந்து செல்லக்கூடிய ஃப்ரீசர் என்பதை போல் காற்றில் சுழலும் வெள்ளை பனிமூட்டங்களின் திட்டுகள் மட்டுமே அங்கிருக்கும் பொருட்கள் என்பதை போல் காணப்பட்டன. இங்கு எதுவுமே இல்லை என்றாள் ஆம்ரா.
லெங்டனுக்கும் கூட எதுவும் தெரியவில்லை. ஆனால் கியூபிற்குள் இருந்து தாழ்வாக திரும்ப தோன்றும் அதிர்வொலியை அவரால் உணர முடிந்தது. அந்த மெதுவான அதிர்வொலி என்றான் வின்ஸ்டன். துடிப்பு குழாய் தளர்த்தும் குளிரூட்டும் அமைப்பு. அது ஒரு மனித இதயத்தை போன்றே ஒலிக்கும். ஆம், அது அப்படித்தான் இருக்கிறது என்று நினைத்து கொண்ட லெங்டனை அந்த ஒப்பீடு திடுக்கிட வைத்தது. மெதுவாக கியூபின் உள்புறத்தை அதன் உள்ளிருக்கும் சிவப்பு விளக்குகள் வெளிச்சமாக்கத் தொடங்கின. முதலில் லெங்டன் வெறும் வெண்ணிற பனிமூட்டத்தையும் வெறுமையான வெளியையும் மட்டுமே பார்த்தார். ஒரு வெறுமையான சதுர அறை. பின்னர் அந்த வெளிச்சம் அதிகரிக்கையில் தளத்திற்கு மேலே இருந்த காற்றில் ஏதோ ஒன்று பளிச்சிட அது ஊசி பனிப்பாறை போன்று கூரையிலிருந்து தொங்கிக் கொண்டிருக்கும் ஒரு தெளிவற்ற உலோக உருளைதான் என்பதை புரிந்து கொண்டார். இதுதான் என்றான் வின்ஸ்டன். கியூபை சில்லென்று வைத்திருக்க அவசியமானது. கூரையிலிருந்து தொங்கிக் கொண்டிருந்த அந்த உருளை வடிவ சாதனம் 5 அடி நீளம் கொண்டது. 7 படுகிடையான வளையங்களால் கோர்க்கப்பட்டிருந்த அந்த வளையங்கள் கீழ்நோக்கி செல்ல செல்ல சுற்றளவில் குறைந்து கொண்டே சென்று சாய்வான நெடுகிடை கம்பிகளால் சேர்க்கப்பட்ட வரிசையான வட்டுகளின் குறுகலான அணிவரிசையை உருவாக்கியிருந்தன. இ வேவ் என்றான் வின்ஸ்டன். ஒரு மிகப்பெரிய பாய்ச்சல், ஸ்லேடை பேச்சு. மன்னிப்பீர்களானால் நாசா ஆறு கூகுளின் டி வேவிற்கும் அப்பாற்பட்டது. அறிவியலாளர்கள் இன்னமும் புரிந்து கொள்ள போராடி கொண்டிருக்கின்ற கணக்கீட்டு சக்திகளால் ஆன புதியதொரு தொழில்நுட்ப உலகை டி வேவ் உலகின் முதல் அடிப்படையான குவாண்டம் கம்ப்யூட்டர் வெளிக்கொணர்ந்திருக்கிறது என்பதை வின்ஸ்டன் சட்டென்று விளக்கி கூறினான். தகவலை சேகரிக்க பைனரி முறையையும் பயன்படுத்துவதை காட்டிலும் இந்த குவாண்டம் கம்ப்யூட்டிங் முறையானது அணுவின் அடிப்படை துகள்களுடைய குவாண்டம் அமைப்புகளை பயன்படுத்துவதால் வேகம், சக்தி மற்றும் நெகிழ்வு திறனில் ஒரு அதிவேக பாய்ச்சலுக்கு காரணமாக அமைகிறது. ஹெட்மண்டின் குவாண்டம் கம்ப்யூட்டர் என்றான் வின்ஸ்டன். கட்டமைப்பு ரீதியில் டிவேவில் இருந்து மாறுபட்டது அல்ல. அந்த கம்ப்யூட்டரை சூழ்ந்திருக்கும் உலோக கியூப் மட்டும்தான் ஒரே வித்தியாசம். அந்த கியூப் மீது ஆஸ்மியம் பூசப்பட்டிருக்கிறது. இது விரிவான காந்த, வெப்ப மற்றும் மிகப்பெரிய கவசத்தை வழங்கும் ஒரு அரிதான அதி உயர் அடர்த்தியான ரசாயன மூலப்பொருளை கொண்டது.
என்பதுடன் எட்மண்டின் வேடிக்கை உணர்வுகளுக்கு ஏற்ப செயல்படக்கூடியதும் என்று நினைக்கிறேன். லெங்டன் புன்னகைத்தார். இதே எண்ணம்தான் அவருக்கும் இருந்தது. கடந்த பல வருடங்களுக்கும் மேலாக கூகுளின் குவாண்டம் செயற்கை அறிவுத்திறன் ஆய்வகமானது இயந்திர கற்றலை விரிவுபடுத்த டி-வேவ் போன்ற இயந்திரங்களை பயன்படுத்தியது. ஹெட்மன் இந்த இயந்திரத்தை கொண்டு ரகசியமாக எல்லோரையும் தாண்டி சென்று விட்டார். அப்படி செய்ய அவர் ஒரே ஒரு துணிச்சலான கருத்தாக்கத்தை தான் பயன்படுத்தினார். வின்ஸ்டன் சற்று இடைவேளை விட்டான். பைகேமரலிசம். லெங்டன் புருவத்தை நெறித்தார். இரண்டு பாராளுமன்ற அவைகளா என்ன? இரு மூளை அறைகள் என்று வின்ஸ்டன் தொடர்ந்தான். இடது மற்றும் வலது அரைக்கோளங்கள். இரு கோள மனம் என லெங்டன் இப்பொழுதுதான் உணர்ந்தார். மனித மூளையின் இந்த இரண்டு பாதிகளும் மாறுபட்ட முறையில் செயல்படுவதுதான் மனித உயிர்களை மிகுந்த படைப்புத்திறன் உள்ளவர்களாக்கும் விடியல்களுள் ஒன்று. இடது மூளை பகுப்பாய்வுக்கும் பேச்சுத்திறனுக்கும் ஆனது. அதே சமயம் வலது மூளை உள்ளுணர்வு பூர்வமானதும் என்பதுடன் வார்த்தைகளுக்கான உருவங்களுக்கு முன்னுரிமை அளிப்பது. தந்திரம் என்னவென்றால் என்றான் வின்ஸ்டன், மனித மூளையை பிரிதியெடுக்கின்ற இணைப்புருவாக்க மூளையை உருவாக்க ஹெட்மன் முடிவெடுத்ததுதான். அதாவது இடது மற்றும் வலது அரைக்கோளங்களுக்குள் பிரிவுகளை உருவாக்குவது. இருந்தாலும் இந்த விஷயத்தில் இது பெரும்பாலும் மேற்புற கீழ்ப்புற ஏற்பாடுகளாகவே அமைந்திருக்கின்றன. பின்னுக்கு நகர்ந்த லெங்டன் அந்த தளத்தினூடாக கீழ்த்தளத்தில் உள்ள குலுங்கும் இயந்திரத்தை உற்று பார்த்துவிட்டு பின்னர் கியூபிற்கு உள்ளே இருக்கும் சத்தமில்லாத ஊசி பனிப்பாறையை நோக்கி திரும்பி வந்தார். இரண்டு தனித்துவமான இயந்திரங்கள் ஒன்றிணைவது ஒரு பைகாமரல் மனம். ஒரே தொகுதியாக வேலை செய்வதற்கு கட்டாயப்படுத்தப்பட்டால் என்றான் வின்ஸ்டன், இந்த இரண்டு இயந்திரங்களும் பிரச்சனையை தீர்ப்பதில் வேறுபட்ட அணுகுமுறைகளை பின்பற்றும். அதன் மூலமாக மனித மூளையின் பாகங்களுக்கு இடையில் தோன்றும் ஒரே விதமான முரண் மற்றும் சமரசத்தை எதிர்கொள்ளும். அது செயற்கை அறிவுத்திறனில் கற்றல், படைப்புத்திறன் மற்றும் ஒரு வகையில் மனிதநேயத்தையும் பெருமளவுக்கு துரிதப்படுத்தும். என்னுடைய விஷயத்தில் என்னுடைய உலகை சுற்றியிருக்கும் உலகை புரிந்து கொள்வதன் மூலமும் மனித பண்புகளான நகைச்சுவை, ஒத்துழைப்பு, மதிப்பீட்டு தீர்மானங்கள் மற்றும் அற உணர்வு ஆகியவை உள்ளிட்டவற்றை முன்மாதிரியாக கொண்டு எனக்கு நானே கற்பித்துக் கொள்ளும் வகையிலான சாதனங்களை ஹெட்மண்ட் எனக்கு வழங்கியிருக்கிறார்.
நம்ப முடியாதது என்று நினைத்தார் லெங்டன். அப்படியென்றால் இந்த இரட்டை கம்ப்யூட்டர் என்பது சாராம்சத்தில் நீதானா? வின்ஸ்டன் சிரித்து கொண்டான். அது உங்களுடைய பௌதீக மூளை என்பதுதான் எப்படி நீங்கள் இல்லையோ அப்படிதான் இந்த இயந்திரம் என்பதும் நான் அல்ல. உங்களுடைய மூளை ஒரு கிண்ணத்தில் இருப்பதாக வைத்துக் கொள்வோம். அந்த பொருள்தான் நான் என்று நீங்க சொல்ல மாட்டீர்கள். இயக்கவியலுக்கு உள்ளாக நடக்கின்ற ஒருங்கிணைப்புகளின் தொகுப்பு தான் நாம். வின்ஸ்டன் என்று குறுக்கிட்ட ஆம்ரா இப்பொழுது ஹெட்மண்டின் வேலையிடத்தை நோக்கி நகர்ந்தாள். தொடங்குவதற்கு இன்னும் எவ்வளவு நேரம் இருக்கிறது? 5 நிமிடங்கள் 33 நொடிகள் என்று பதிலளித்தான் வின்ஸ்டன். நாம் தயாராகலாமா? ஆமாம், ப்ளீஸ் என்றாள் அவள். பார்வை ஜன்னலின் மூடும் கதவு மெதுவாக அதன் இடத்திற்கு திரும்பிக் கொள்ள ஹெட்மண்டின் ஆய்வகத்தில் ஆம்ராவுடன் சேர்ந்து கொண்டார் லெங்டன். வின்ஸ்டன் என்றாள் அவள், இங்கே ஹெட்மண்டுடன் நீ செய்துள்ள எல்லாவித வேலையும் வைத்து பார்த்தால் அவனுடைய கண்டுபிடிப்பை பற்றி உனக்கு எதுவுமே தெரியவில்லை என்பது ஆச்சரியப்பட வைக்கிறது. மறுபடியும் சொல்கிறேன் மிஸ் வைடல், என்னுடைய தகவல் அடுக்கடுக்கானது. உங்களிடம் உள்ள அதே தரவுதான் என்னிடமும் இருக்கும் என்று பதிலளித்தான் அவன். கல்வி கற்றவரின் யூகத்தை தான் என்னாலும் செய்ய முடியும். அதுதான் என்ன என்ற ஆம்ரா ஹெட்மண்டின் அலுவலகத்தை சுற்றிலும் பார்த்தாள். அது தன்னுடைய கண்டுபிடிப்பு எல்லாவற்றையுமே மாற்றிவிடும் என்று ஹெட்மன் சொல்லிக் கொண்டார். என்னுடைய அனுபவத்தில் வரலாற்றில் மிகுந்த உருமாற்றம் கொண்ட கண்டுபிடிப்புகள் எல்லாமே திருத்தி அமைக்கப்பட்ட பிரபஞ்ச மாதிரிகளில் இருந்தே பெறப்பட்டிருக்கின்றன. அதாவது பூமி தட்டையானது அல்ல என்று பித்தாகரஸின் மறுப்பு, கோப்பர்னிகஸின் சூரிய மையவாதம், டார்வினின் பரிணாமவியல் கோட்பாடு மற்றும் ஐன்ஸ்டீனின் தொடர்பியல் கண்டுபிடிப்பு போன்ற திருப்பு முனைகள் என எல்லாமே இந்த உலகத்தை பற்றிய மனித குலத்தின் பார்வையை அதிரடியாக மாற்றியமைத்திருக்கின்றன. அத்துடன் பிரபஞ்சத்தை பற்றிய நமது தற்போதைய முன்மாதிரியையும் புதுப்பித்திருக்கின்றன. லெங்டன் மேலே இருந்த ஒலிபெருக்கியை நோக்கினார். அப்படியென்றால் பிரபஞ்சத்திற்கு ஒரு புதிய முன்மாதிரி என ஒன்று இருப்பதை தான் ஹெட்மன் கண்டுபிடித்திருக்கிறான் என நீ அனுமானிக்கிறாயா? இது ஒரு தர்க்கபூர்வமான அனுமானம்தான் என்று பதிலளித்த வின்ஸ்டன் இப்பொழுது வேகமாக பேசினான்.
மேரே நாஸ்ட்ரம் தான் பூமியில் நேர்த்தியான மாதிரியாக்கல் கம்ப்யூட்டர்களில் ஒன்றாக இருக்கிறது. சிக்கலான போலியாக்கங்களில் நிபுணத்துவம் பெற்றது. இதில் மிகவும் பிரபலமானது அல்யா ரேட், ஒரு முழு செயல்திறனுள்ள மனித உயிரணுக்கள் அளவுக்கு துல்லியமான நிகர்மை மனித இதயத்தை கொண்டது. ஆம், குவாண்டம் பாகத்தின் சமீபத்திய கூடுதல் சேர்க்கையுடன் இந்த ஆய்வகத்தால் மனித உடலுறுப்புகளை விட லட்சக்கணக்கான மடங்குகள் அதிக சிக்கலான மாதிரியையும் உருவாக்க முடியும். லெங்டனுக்கு அந்த கருத்தாக்கம் புரிந்தது. ஆனால் நாம் எங்கிருந்து வந்தோம், நாம் எங்கே சென்று கொண்டிருக்கிறோம் என்ற கேள்விகளுக்கு பதில் சொல்லக்கூடிய மாதிரியை ஹெட்மன் வடிவமைத்திருப்பான் என்பதைத்தான் அவரால் இன்னும் நினைத்து கூட பார்க்க முடியவில்லை. வின்ஸ்டன், ஹெட்மன் மேஜையில் இருந்தபடி ஆம்ரா அழைத்தாள். இதையெல்லாம் எப்படி இயக்குவது? நான் உதவி செய்கிறேன் என்றான் வின்ஸ்டன். ஆம்ராவுக்கு பக்கத்தில் லெங்டன் வந்து சேர்ந்தவுடன் மேஜையில் இருந்த 3 பெரிய LCD திரைகளும் மினுங்கின. வின்ஸ்டன், அந்த பிம்பம் நேரலையானதா என்று கேட்டாள் ஆம்ரா. ஆமாம், எங்களுடைய வெளிப்புற பாதுகாப்பு கேமராக்களிலிருந்து வரும் நேரலைகள். உங்களுக்கும் தெரிந்திருக்கும் என்று நினைத்திருந்தேனே. அவர்கள் சில நொடிகளுக்கு முன்னர் தான் வந்திருக்கின்றனர். அந்த பிரார்த்தனை கூடத்தின் முக்கிய நுழைவாயிலில் ஒரு சிறிய காவல்துறை படையே கூடியிருப்பதையும் அழைப்பு மணியை அழைத்து கொண்டும் கதவை திறக்க முயற்சித்தபடியும் ரேடியோவில் பேசிக்கொண்டிருப்பதை குவியாடி நோக்கில் காட்சி திரைகள் காட்டிக்கொண்டிருந்தன. கவலைப்பட வேண்டாம் என்று உத்தரவாதம் அளித்தான் வின்ஸ்டன். அவர்களால் உள்ளே வர முடியாது. நாம் தொடங்குவதற்கும் 4 நிமிடங்களுக்கும் குறைவாகவே இருக்கிறது. நாம் இப்பொழுதே தொடங்கியாக வேண்டும், ஆம்ரா அவசரப்படுத்தினாள். வின்ஸ்டனும் அதற்கிணையாக பதில் கூறினான். ஹெட்மன் இருந்திருந்தால் உறுதியளித்தபடியே அதை வெளியிட நள்ளிரவு நேரம் வரை நாம் காத்திருக்க வேண்டும் என்பதற்கே முன்னுரிமை அளித்திருப்பார் என்று நான் நம்புகிறேன். அவர் வாக்கு தவறாதவர். மேலும் நம்முடைய உலகளாவிய பார்வையாளர் ஈடுபாட்டையும் நான் கவனித்து வருகிறேன். அவர்களுடைய எண்ணிக்கை இன்னமும் அதிகரித்து கொண்டே இருக்கிறது. அடுத்த 4 நிமிடங்களில் தற்போதுள்ள விகிதாச்சாரப்படி நம்முடைய பார்வையாளர்கள் 12.7% அதிகரித்திருப்பார்கள் என்பதுடன் அது அதிகபட்ச ஊடுருவலை எட்டிவிடும் என்று நான் யூகித்திருக்கிறேன். வின்ஸ்டன் சற்று இடைவெளி விட்டான். அவன் சொல்வது ஏறக்குறைய ஆனந்த ஆச்சரியமாக இருந்தது. இன்று மாலை எப்படிப்பட்ட விஷயங்கள் நடந்திருந்தாலும் கூட ஹெட்மண்டின் வெளியீடு குறிப்பிட்ட நேரத்தில்தான் வெளிவர வேண்டும் என்பதை நான் சொல்லியாக வேண்டும். அவர் உங்கள் இருவருக்குமே ஆழ்ந்த நன்றி கடன் பட்டிருப்பார் என்றே நான் நினைக்கிறேன். அத்தியாயம் 87 முடிந்தது.